ராஜா பாடசாலை சோதனையில் தோற்றுவிட்டான். அதனால் மிகவும் மனச்சோர்வடைந்து இனிமேல் படிப்பே இல்லை என்று சொல்லி தன் அறைக்குள் சென்று படுத்துக் கொண்டான். அவனது தாத்தா அருகில் வந்து, கவலைப்படாதே, எனக்கு ஒரு சிறு வேலை செய்து தருகிறாயா என்று கேட்டார். சலிப்பாக என்ன வேலை என்றான் ராஜா. கீழே இருக்கும் பால் பாட்டிலை எடுத்து வா என்றார் தாத்தா. ராஜா பாட்டிலை எடுக்க சென்றான். நிரப்பிய பால் பாட்டில் கையில் இருந்து வழுக்கி தரையில் விழுந்து உடைந்து போனது. ராஜா பயந்து நின்றான். ஆனால் தாத்தா கோபப்படவில்லை. மாறாக, என்ன சொல்கிறாய், இது நல்லதாக போயிற்று. அந்த பழைய பால் கெட்டுப் போயிருக்கும். நாம் புதிய பாலும் புதிய பாட்டிலும் வாங்கலாம் என்று சிரித்துக்கொண்டே சொன்னார். தாத்தா இப்படி சொல்லுவார் என்று ராஜா எதிர்பார்க்கவில்லை. இதை கேட்ட ராஜா திடுக்கிட்டான். தாத்தா தொடர்ந்து சொன்னார், இங்கே பார், ஒரு சிறு தோல்வியை பெரிதுபடுத்தாதே. இந்த பால் பாட்டில் போல சில சமயம் தோல்வி என்பது பழைய பயனற்ற விஷயங்களை போன்று விட்டுவிட இது ஒரு வாய்ப்பு. இப்போது உனக்கு புதிதாக தொடங்க இடம் கிடைத்துவிட்டது. அதனால் கவலைப்பட தேவையில்லை. இதுவே வெற்றியின் முதல் படி என்றார். இதனை கேட்ட பிறகு ராஜாவின் முகம் மலர்ந்தது. அதன் பிறகு படிப்பில் கவனம் செலுத்த ஆரம்பித்தான்.